தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியை அடுத்த பி சாலை கிராமத்தில் அடுத்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் அதிக உறுப்பினர்களை சேர்க்கும் மாவட்ட செயலாளர்களுக்கு மாநாட்டில் நடிகர் விஜய் பரிசு வழங்குவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு அசல் மதிப்பெண் சான்றிதழ் இன்று முதல் விநியோகம் செய்யப்படும் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் தெரிவித்துள்ளது. தென்காசி சாலை விபத்தில் உயிரிழந்த மூன்று பேரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு க stalin இரங்கல் தெரிவித்ததுடன் மூன்று பேரின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க உள்ளதாகவும் அறிவித்துள்ளார். மத்திய மாநில அரசு மருத்துவர்களுக்கு இடையேயான ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு மருத்துவர்களுக்கு இணையாக தமிழக அரசு மருத்துவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். வேதாரண்யம் மீனவர்களின் வலைகளை இலங்கை கடற்கொள்ளையர்கள் பறித்துச் சென்றுள்ளனர். ஆறுகாட்டுத்துறையில் இருந்து சென்ற ஐந்து மீனவர்கள் கடலில் வலை விரித்து மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது வந்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் நானூறு கிலோ வலைகளை அறுத்து கொண்டு கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வலைகளை பறிகொடுத்துவிட்டு மீனவர்கள் வெறும் கையுடன் கரை திரும்பியுள்ளனர். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் வரும் மூன்றாம் தேதி வரை மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவாகி வரும் காற்றழுத்தம் காரணமாக வங்கக்கடல் பகுதியில் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது என்றும் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி பரசலூர் வீரட்டேஸ்வரர் கோவிலில் குடமுழுக்கு விழா நாளை நடைபெறவுள்ளது. கடந்த முப்பத்து ஒன்பது மாதங்களில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின் நடத்தப்படும் இரண்டாயிரமாவது குடமுழுக்கு விழா என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தாலுகா சிங்காரப்பேட்டை அருகே பெரிய தள்ளப்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்ட புதிய வகுப்பறை கட்டடம் இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் திறக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த கட்டடத்தில் பதினோராம் வகுப்பு மாணவர்கள் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்த போது மேற்கூரை கான்கிரீட் பெயர்ந்து விழுந்து மூன்று மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். இதையடுத்து பணியில் கவனக்குறைவாக இருந்ததாக ஊத்தங்கரை வட்டார வளர்ச்சி அலுவலக உதவி பொறியாளர் அருண்ராஜை சஸ்பெண்ட் செய்து மாவட்ட ஆட்சியர் சரயு உத்தரவிட்டுள்ளார். கட்டட ஒப்பந்ததாரர் சின்னத்தம்பி வரும் காலங்களில் பணிகள் எதுவும் மேற்கொள்ளாத வகையில் அவரது பெயரை கருப்பு பட்டியலில் சேர்த்தும் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்துள்ளார். அனைவருக்கும் கல்வி திட்ட நிதி ஐநூற்று எழுபத்து மூன்று கோடி ரூபாயை விடுவிக்க வேண்டுமென்றால் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றே ஆக வேண்டும் என தமிழகத்திற்கு மத்திய அரசு அழுத்தம் கொடுக்கிறது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி குற்றம் சாட்டியுள்ளார். காற்று மாசுபாடு காரணமாக டெல்லி வாசிகளின் ஆயுட்காலம் சுமார் பனிரெண்டு ஆண்டுகள் குறைகிறது என்ற ஆய்வில் தெரியவந்துள்ளது. மும்பையில் மட்டும் கடந்த இருபது ஆண்டுகளில் ரயில் விபத்துகளில் ஐம்பத்து ஓராயிரம் பேர் உயிரிழந்துள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. டெல்லி கலால் கொள்கையில் நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் துணை முதலமைச்சருமான மணீஷ் சிசோடியா தெரிவித்துள்ளார். கேரள சினிமாவை உலுக்கிய பாலியல் புகார்கள் தொடர்பாக மலையாள நடிகர்கள் ஜெயசூர்யா, முகேஷ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருவேறு காவல் நிலையங்களில் இருவர் மீதும் ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் இரண்டு இடங்களில் பயங்கரவாதிகளின் ஊடுருவல் முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளது. காஷ்மீர் பாதுகாப்பு மற்றும் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருந்த படை வீரர்கள் உடனடியாக செயல்பட்டு பயங்கரவாதிகளின் ஊடுருவல் முயற்சியை முறியடித்துள்ளனர். மகாராஷ்டிர மாநிலம் பால்கே மாவட்டத்தில் மாணவிகளிடம் தவறாக நடந்த ஆசிரியரை அடித்து ஊர்வலமாக மக்கள் இழுத்துச் சென்றுள்ளனர். டியூஷன் ஆசிரியர் நடந்து கொண்ட விதத்தை மாணவி தனது பெற்றோரிடம் தெரிவித்துள்ளதை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்திய ராணுவத்தின் கிரானடியர்ஸ் ரெஜிமெண்ட் பிரிவைச் சேர்ந்த ராணுவ வீரர்கள் அருணாச்சல பிரதேச எல்லையில் பாதுகாப்பு பணியை நிறைவு செய்துவிட்டு ராணுவ வாகனத்தில் அசாமின் ஜோர்ஹட் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது ராணுவ வாகனம் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மூன்று வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். ஸ்பெயின் நாட்டில் லா டொமாட்டினோ என்ற பாரம்பரிய தக்காளி திருவிழாவில் கென்யா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட வெளிநாட்டு சுற்றுலாவாசிகளும் கலந்து கொண்டனர். சுமார் இருபத்தி இரண்டாயிரம் பேர் கலந்து கொண்ட இந்த திருவிழாவில் நூற்று ஐம்பது டன் தக்காளி பயன்படுத்தப்பட்டது.
நைஜீரியாவில் ஏற்பட்ட கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி நாற்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். வங்கதேசத்தில் மதவாத கட்சியான ஜமாத் ஏ இஸ்லாமி கட்சிக்கு முந்தைய ஷேக் ஹசீனா அரசு விதித்திருந்த தடையை தற்போது அமைக்கப்பட்டுள்ள இடைக்கால அரசு நீக்கியுள்ளது.